வணக்கம் சகோஸ், நல்லா பவுடர் அடிச்சுட்டு வந்திருக்கேடா அப்படின்னு பார்க்குறீங்களா? Will be watch, இது will be talk சகோ, will be talk. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தொடர்ந்து இந்த பெரியார் சர்ச்சையை வந்து நீண்டுக்கிட்டே போகுது. இது எப்போ முடியும்னா, முடியறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். அடுத்தால ஒரு பெரிய டாபிக் வந்தாச்சுன்னா அதை நோக்கி போயிடும் மக்கள். அதுக்குல்ல நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு, நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு சில கருத்துக்களை தெளித்து விடுவோம். ஒரு நிமிஷம் சகோஸ் வந்துடுறேன். ஆமாம், அப்போது தெளித்து விட்டுருமா? முதல்ல மதிப்புக்குரிய சுபவீ அவர்களே, நீங்கள் உங்கள் பெரியாரை வச்சு பேசுகிறாருன்னா நீங்கள் பெரியாருக்கு மேலே உள்ள நல்ல அபிப்பிராயங்களை நீங்கள் சொல்லலாம். அதை விட்டுக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீமானுக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் உள்ள பிரச்சனை, அதை பற்றி பேசுகிறாங்க. அந்த அம்மாவும் இந்த அம்மாவும் அவரே எங்கள் அண்ணன், எங்கள் ஐயா, எங்கள் முப்பாட்டன் பாட்டன் எல்லாரும் எத்தனையோ கதைகளை பார்த்துட்டோம். நீங்கள் புதுசு புதுசாக குழப்பி விட்றாருங்க. ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி பேர் விஜயலட்சுமியா? ஆமாம், அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அண்ணன் சொல்கிறது என்னது, ஒரு படத்துக்கான எடுத்த ஒரு ட்ரையல். என்ன எங்கள் அண்ணன் எங்கள் ஐயா மன்சூர் அலிகான் ரேப் பண்ண மாதிரி சீன் வந்திருக்கு, அதுக்காண்டி அவருக்கு மேலே கேஸை கொடுத்துட முடியுமா? அப்புறம் எல்லா வில்லன் ஆக்டர்ஸை பொறுத்தவரையில் முந்தியெல்லாம் பொன்னம்பலம் அவங்கெல்லாம் நிறைய ரேப் சீன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கெல்லாம் அவங்களுக்கு கேஸை போட்டு தண்டனை கொடுத்துடலாமா? என்ன சுபவீ அவர்களே, மதிப்புக்குரிய சுபவீ அவர்களே, நீங்கள் எதை பேசணுமோ அதை பேசணும். அதுக்கு அவர் சீமான் அண்ணாவோட குரு வந்து ஏதோ ஒரு பஸ் ஸ்டாண்டில் வச்சு அடி வாங்கினாராமா போய் ஏதோ பொம்பளை ஏதோ வச்சு. என்ன தலைவர், உங்களை பற்றி ட்விட்டரில் போட்டு விட்ருக்காங்க, அதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியுமா? எங்கேயோ இப்போ ஏதோ ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பழைய விஷயத்த ஏதோ ஃபேஸ்புக்கில் எவனோ குருட்டுத்தனமாக போட்டதுக்கு அப்போ உங்களை பற்றி பல விஷயங்கள் ட்விட்டர்லேருந்து ஒரு அண்ணன் எடுத்து போட்டிருக்காங்க. ஆமாம், அவங்க நம்ம எந்த கட்சியை சாராமல் எந்த ஒரு இதையும் சாராமல் நம்ம தமிழன்ற முறையில் நிறைய விஷயம் பேசுகிறோம். அதே மாதிரி அவரும் தமிழன்ற முறையில் நிறைய விஷயம் பேசுகிறாரு. அந்த அண்ணனோட சேனல் பேர் விழுத்திடு தமிழாவா ஏதோ ஒரு சேனலு.
அவங்க சொல்கிறாங்க. அதை நான் இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி பார்த்துட்டு அதை பற்றி கொஞ்சம் பேசுவோம். ஐயா சுபவீ அவர்களே, நீங்கள் பெரியாரை பற்றி ஒரு கருத்து வைக்கிறாங்களா, அதுக்கு எதிர்கருத்து நீங்கள் வைங்க. வைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் சொன்ன மாதிரி தான், எடுக்க எடுக்க வெங்காயத்தோலாக வந்துட்டு இருந்துச்சுன்னா இவங்க என்னத்தை சொல்ல முடியும் அப்படின்றாங்க. ஒரு கருத்து வைக்கிறாங்களா, அதோட எதிர்கருத்தை நீங்கள் வைக்கணும். அவர் சொல்கிறாரு, பெரியார் சொல்லிருக்காரு, பெண்களெல்லாம் தாலியை அறுத்து விட்டுருங்க அப்படின்னா சுதந்திரம் கிடைச்சிருமா? பெண்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச பெண்கள் இன்னொரு ஒருத்தர் விட ஆசை இருந்துச்சுன்னா அவங்க கூட போய்க்கலாம், அதை பற்றி யாரும் கேட்கக்கூடாதுன்றாரு. தமிழ் மரபு, தமிழ் பண்பு என்பது இருக்குது இல்லை. உலகத்துக்கே எடுத்துக்காட்டுற தமிழனோட ஒரு பண்பாடை நீங்கள் வந்து கொச்சப்படுத்தீங்க. அதை நாங்கள் கேட்டுட்ருக்குறோமா? பெண்கள் தாலி கட்டுறாங்கன்னா தாலியால் பெண்களுக்கு மதிப்பில்லை, பெண்களால் அந்த தாலிக்கு தான் மதிப்பு, அந்த மஞ்சள் கயிறுக்கு தான் மதிப்பு. இன்றைக்கு மஞ்சள் கயிறுக்கு மதிப்பு இருக்குன்னா அது பெண்களால் தான். தங்கத்துக்கு மதிப்பு இருக்குது பெண்களால் தான். தங்கம் இவ்வளோ விலையேறதுக்கு காரணம் பெண்கள் தான். பெண்களால் தான் தங்கத்துக்கு மதிப்பு. தங்கத்தால் பெண்களுக்கு மதிப்பு இல்லை. இங்கே பெண்களை தங்கத்துக்கு மேலே வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் இந்த தாலி அந்த இதெல்லாம் வேணாம். தாலி கட்டுறது, மெட்டி போடுறதுக்கெல்லாம் நிறைய சம்பிரதாயம் இருக்குது. அந்த சம்பிரதாயம் வந்து எங்கள் இனத்தோட பாரம்பரியம். எங்கள் இனத்தோட பாரம்பரியத்தை நீங்கள் இது பண்ணலன்னா நீங்கள் இதை சொல்லுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் சொல்கிறீங்களா, இதை வந்து ஆந்திராவில் போய் சொல்லுங்கள். எல்லாத்தையும் கருவருங்க, எல்லாரும் வந்து தாலி கட்டாதீங்க அப்படின்னு சொல்லுங்கள். கர்நாடகாவில் சொல்லுங்கள். சொல்ல முடியாது, சொன்னால் அடிச்சு போடுவானோ தெரியும். அப்போ நீங்கள் சாமி சிலைகளை உடச்சிட்டு தான், பிள்ளையாரை உடச்சிட்டு தான் மீட்டிங்கை ஆரம்பிங்க, அது எல்லாம் தேவையில்லை எங்களுக்கு, அது தேவையில்லை. பிள்ளையார் சிலைன்றது சமண மதத்தோடது. நாங்கள் தமிழனோட ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்பாடு, ஒரு மிகப்பெரிய வரலாறு சமண மதம். சமண மத துறவிகள் இந்த உருவம் வந்து எந்த மனுஷ சாடையிலும் இருக்கக்கூடாது, மிருக சாடையிலும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு சாடையிலும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சமண மதத்தினர்களால் வழிபட்ட ஒரு அது வந்து ஒரு உருவம், ஒரு தெய்வமாக இப்போ நம்ம வணங்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் உடைக்கிறீங்க. அதை பற்றி நாங்கள் எதுவுமே சொல்கிறதில்ல. அது வந்து நீங்கள் தீட்டை ஒழிக்கலான்ற முறையில் நல்ல ஒரு இதுதான். ஆனால் நீங்கள் ஏன் துலுக்க பயிலும் நமக்கும் கீழான சாதிகளும் கிறிஸ்தவர்களும் இந்த நாட்டில் ஏன் இருக்கிறார்கள்? அவங்களுக்கு நீங்கள் இது பண்ணுறாதீங்க, அது பண்ணுங்க, நீங்கள் வந்து துலுக்க பயிலெல்லாம் நீங்கள் பாகிஸ்தானுக்கோ இல்லைன்னா ஆப்கானிஸ்தானுக்கோ போங்கன்றீங்களே, சரியா? கிறிஸ்தவர்களாக நீங்கள் உங்களுக்கு இந்த நாடா, நீங்கள் வந்து ஆங்கிலேயர் நாட்டுக்கு போங்கன்றீங்க. அப்போது உங்களின் கீழானவர்கள் யார்? அப்போ நீங்கள் யார்? நீங்கள் யார்? உங்களோட கீழானவர் யார்? அப்போ நீங்கள் சாதி மதத்துக்காண்டி எதிராக இருந்தீங்கன்னா இதை ஏன் பேசுகிறீங்க? இந்த துலுக்க பயிலெல்லாம் இந்த நாட்டுக்கே ஆபத்து வரலாம் அப்படின்ட்டுருக்கீங்க. முஸ்லீம் எல்லாம் என் அண்ணன் தம்பிங்க. எனக்கு வீட்டு பக்கத்தில் இருக்க முஸ்லீம்ஸ் எல்லாம் என்னோட அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டுருக்கீங்க, கிறிஸ்தவர்களை சொல்கிறீங்க. நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம். நீங்கள் சொல்கிறத கேட்டிருந்தோன்னு வைங்களேன், எங்களோட பார்வை வேறு மாதிரியா இருக்கும். ஆனால் நாங்கள் தமிழர், தமிழனோட பண்பாடு வேறு, இப்போ இது வேறு, எல்லாமே வேறு. நீங்கள் வந்து தெலுங்கு இல்லை தெலுங்கன், நீங்களும் உங்களோட இது வேறு. நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தோம். எங்கள் பாரதிதாசன் சொன்னது என்ன? இந்துவும் முஸ்லீமும் ஒரே களிமண் செய்யப்பட்ட வெவ்வேறு சிலைகள்னு சொல்கிறது. ஒரே ஒரு மண்ணு தாங்க. அந்த மண்ணில் ரெண்டு துண்டாக எடுத்து அதை ஒவ்வொரு களிமண்ணை அதை செஞ்சு வச்சுருக்காங்க. எங்கள் பாரதியார் எவ்வளோ பெரிய தத்துவம் அது. நீங்கள் ஈஸியாக சொல்லிடுறீங்க. எங்களுக்குள்ளே இருக்க விரோதத்தை உண்டாக்குறதுக்கு இது என்ன இது? இப்போ சொல்லுங்கள், நீங்கள் வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம். உங்களின் கீழ் சாதி யார்? உங்களின் கீழே இருக்கிறது யார்? நீங்கள் யார்? அப்போ நீங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் உங்களுக்கு அடிமையாக இருந்த பரம்பரையா? என்ன என்னென்னமோ சொல்லலாம். அவரோட இடத்த சொல்ல போனால் நிறைய இருக்குதுங்க. நமக்கு தெரியலை இவ்வளோ நாளாக இதெல்லாம் இருக்குதுன்னு. பாரியண்ணே பாரிசாலன் நிறைய சொல்லிருக்காங்க, முந்திருந்தே சொல்லிட்டு வந்திருக்காங்க. நம்ம தான் அதை காது கொடுத்து கேட்காம இருந்திருக்கோம்.
இந்த மாதிரி சொல்ல சமயத்தில் இவன் யாரா முட்டா பையன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ இப்படியெல்லாம் உண்மையிலே இருந்திருக்குப்பா, நம்ம தான் இந்த பாவிக்கு காது கேட்காம போச்சு அப்படின்னு தோணுது. பாரிசாலன்னு இதெல்லாம் ஃபுல்லாக போட்டு உட உடன்னு உடைச்சிருக்காரு. பெரியார்னா இவர் தான்றத அப்போதே சொல்லிட்டாரு அவரு. அது இப்போ பூகம்பமாக போயிட்டு இருக்கு. மாண்புமிகு மேதகு தமிழ் தலைவர் பிரபாகரன் அண்ணன், அவரின் அண்ணன், அண்ணனோட மகன் சீமான் வந்து பிரபாகரனை பார்க்கவே இல்லை. சீமான் வந்து பிரபாகரனோட ஃபோட்டோ எடுக்கலை, ஃபோட்டோ ஒட்டியிருக்காங்க, எடுத்திருக்காங்கன்னுலாம் இவங்க சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க. எங்கள் ஐயா பிரபாகரன் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அண்ணன் பிரபாகரன் என்ன சொல்கிறாங்கன்னா, என் தமிழுக்காக போராடுகிற என்னுடன் யார் யார் இருக்காங்களோ அவங்களும் என் அண்ணன் தம்பின்னு சொல்கிறாங்க. நீ என்ன யாருக்கு அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு இருக்க? சூப்பர். என் அண்ணனின் கோட்பாட்டில் இருந்து என் அண்ணனின் வழியாக நடந்து என் அண்ணனின் தூண்களாக நின்று தமிழின் வழியாக தமிழுக்கு போராடிய எங்கள் அண்ணன் சீமான் பிரபாகரன் தம்பி. நீங்கள் இலங்கையில் பிரச்சனை நடக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கேயோ வெளிநாட்டில் போயிருந்துட்டு இப்போ சொல்கிறீங்களே, எங்கள் அண்ணன், எங்கள் அப்பாவோட எங்கள் சித்தப்பா சீமான், சரி சீமான் இல்லை பிரபாகரன் அப்படின்றீங்களே. இத்தனை வருஷமாக இத்தனை நாட்களாக பிரபாகரன் அண்ணன் அவர்களின் இதை தமிழ் போராட்டத்தை தூண் கொடுத்து தொங்கிட்டு இருக்கிற எங்களின் அண்ணன்களுக்கு நீங்கள்லாம் ஒரு ஆளே கிடையாது. நீங்கள் பேசுகிறதெல்லாம் ஒரு இதே கிடையாது. யார் என்னன்னு சொல்லுவாங்க, எங்கள் பிரபாகரன் அண்ணனோட வழி வழியாக நாங்கள் வருவோம், தமிழுக்காக நிற்போம். நீ என்னடா சொல்கிறது? டேய், ஸோ நீ யார் சொல்கிறதுக்குடா? கோவப்படுத்தி பார்க்காத, தமிழ் நினச்சானா சீண்டாத. நீ எங்களின் ஒருவன் என்பதால் நீ தப்பித்து செல்கிறாய், சரியா? நீ எனக்காண்டி நிற்க, நீ யாரோ ஒருத்தனுக்காண்டி நிற்கிற. நீ யார் பக்கமாக நிற்கண்டா, எதுக்கு? எங்களோட கோபத்துக்கு நீங்கள் ஆளாகாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்ல போகிறது. கோபம் பற்றி ஏறும் வேளையில் இடையில் வந்து விழாதீங்க, கரிஞ்சிருவிய பொசுங்கிருவிய.
எவ்வளோ பெரிய போராட்டங்கள் நடத்தி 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 தமிழன் மேலே மேலே வர பார்த்தாச்சுன்னா திரும்ப அடித்து கீழே தாக்க பார்க்குறீங்க. எங்கள் அண்ணன் பாரிசாலன் வீடியோலாம் நீங்கள் பாருங்க ஒரு நிமிஷம். தமிழுக்காகவே நின்றுருக்காரு. அவரெல்லாம் நீங்கள் வந்து கொச்சப்படுத்த மாதிரி ஆயிடுச்சுல இப்போ. இது எப்படி தெரியுமா இருக்குது? பிச்சை எடுத்தானா பெருமாள், அதை பிடுங்கி தின்னானா அனுமார், அந்த மாதிரி இருக்குது. யாராலையுமே பக்கத்தில் வந்து நிற்க முடியல. அக்கினி அக்கினி குழம்பாயிட்டு நாங்கள் கோச்சிட்ருக்கோம். இங்கே தூரத்தில் நின்றுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு தணல் பட்டாலும் நீங்கள் பொசுங்கிடுவீங்க. தமிழ் தீ பற்றி எரியும் வேளையில் நீங்கள் பக்கத்தில் வர நினைத்தால் சிறிய தணல் பட்டாலும் நீங்கள் பற்றி எரிந்து விடுவீர்கள். அதனால் யாரும் நம்ம உறவினர்கள் யாரும் பக்கத்தில் எங்கள் கூட நின்றிருந்தால் எங்களுக்கு சந்தோஷம். விலகி இருந்தால் உங்களுக்கு ஆபத்து. அது விலகி இருந்தீங்கன்னா ஒரேடியாக விலகி இருந்துருங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ண சமயத்தில் அது உங்களுக்கு முடியும், தப்பாக முடியும். எனது அருமை சகோதர சகோதரிகளே, நான் இந்த வீடியோ ரெண்டாவது வீடியோ எடுக்க நேற்றுக்கு பார்த்தேன். மேதகு சுபவீ அவர்கள் நேர்காணலை பார்த்தேன். நேர்காணலில் ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க. யார்? தமிழச்சி. என்ன தமிழச்சி? பிரிட்டிஷ் தமிழச்சி, ஏதோ ஒரு தமிழச்சி. ஆமாம், அவங்க கேட்ட கேள்வியை அவங்க டிப்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க, நிறைய போட்டிருக்காங்க. தமிழச்சி அவங்க வந்து நிறைய டிப்ஸ் போட்டிருக்காங்க. அதெல்லாம் போய் பாருங்கள். அதெல்லாம் அதில் ஒரு கேள்வியை கேட்டோன்னே இன்னைக்கு ஆளுக்கு தொண்டை சரியில்லை. எனக்கு தொண்டை சரியில்லாத காரணத்தினால் நான் ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் இல்லையோ ஒரு வருடமோ காலமோ நான் வந்து மருத்துவ சிகிச்சைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் லீவ் போட்டுட்டு போயிட்டார். இதுக்கு மேலே வாய் திறந்தாச்சுன்னா அம்பிடித்தேன். அதனால் இப்போது அருமை நம்மளுடைய உறவினர்கள் கதறி கொண்டிருக்கும் நேரம். உறவுகளா இதெல்லாம்? உறவுகளா? உபத்திரங்கள். சுபவீ அவர்களே, உங்களுக்கு பெரியாருடைய அத்துணை வரலாறும் தெரியும், அத்துணையும் உங்களிடத்தில் இருக்கிறது. வெளிப்படையாக நாங்கள் ஒவ்வொன்றா அறிஞ்சு சொல்கிறோம். அவரை பற்றி நல்ல கருத்து தான் இருக்கா?
சொல்லு. உங்களால் தான் இவ்வளோ பிரச்சனை. நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. நாங்கள் பாட்டுக்கு ஒன்றும் தெரியாத பிள்ளைகள் மாதிரி இருந்திருப்போம். நீங்கள் பாட்டு பெரியார் தான் பண்ணார், பெரியார் தான் எல்லாம் பண்ணார், பெரியார் தான் பண்ணார் அப்படின்னு சொன்னீங்க. கொந்தளிச்சு எந்திரிச்சிருக்கோம். அவர் மூத்திரவாளியுடன் நடந்து சென்ற காரணம் என்னன்னு, அதாவது செய்த செயல் ஒழுங்காக இருந்துச்சுன்னா அவர் பண்ணியது தியாகமாக தெரியும். இது செய்த செயல் எதுவும் சரியாக செய்யாததுனால அவர் வந்து துரோகியாக மாறிவிட்டார். தமிழ் துரோகியாக மாறிவிட்டார். இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், திருத்திக்கலாம். நன்றி, வணக்கம். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விரைவது விசு. இது will be watch, will be watch, இது will be tax.